உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்ற அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, விநாயகர் ஒரு கொம்பு, இரு காதுகள், மூன்று கண்கள், நான்கு தோள்கள், ஐந்து கைகள், ஆறு எழுத்துக்களை உடைய அன்பர்கள் தியானித்து அவரை வேண்டி நற்பலனை பெறலாம். மேலும் அவரை வணங்கி அனைத்து விஷயங்களிலும் வெற்றியை அடையலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கிறோம். இன்றைய முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் சித்திரை பதினேழாவது நாள். சென்னை கேசவ பெருமாள் யானை குதிரை வாகனத்தில் பவனி. திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் வெண்ணெய் தாழி சேவை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு ஒன்று முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய குளிகை மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய திதி சப்தமி நள்ளிரவு கடந்து அதிகாலை மூன்று பத்து வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திராடம் நள்ளிரவு ஒன்று நாற்பத்தி ரெண்டு வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கினார். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரோகிணி, மிருக சீரிடம். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், குரு அஸ்தமனத்தில் பலசாலியாக மாறும் ராசி. குரு பலத்தால் உச்சத்தில் அமர போகும் ராசிகள் இவர்கள்தான். குரு பகவான் தற்பொழுது மேஷ ராசியிலே பயணம் செய்து வருகின்றார். வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று ரிஷப ராசிக்கு இடம் மாறுகிறார். இது சுக்கிர பகவானின் ராசியாகும். அதற்கு பிறகு குரு பகவான் மே மூன்றாம் தேதி அன்று இரவு நேரத்திலே ரிஷப ராசியிலே அஸ்தமனமாக உள்ளார். குரு பகவான் நவ கிரகங்களில் மங்கள கிரகமாக விளங்கி வருகிறார். இவர் ஆண்டிற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடிய இவர் செல்வம், செழிப்பு, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் உள்ளிட்டவைகளுக்கு காரணியாய் திகழ்ந்து வருகிறார். குரு பகவான் ஒரு ராசியிலே உச்சம் பெற்றால் அவர்களுக்கு அனைத்து விதமான யோகங்களும் கிடைக்கும் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. குரு பகவான் தற்பொழுது மேஷ ராசியிலே பயணித்து வருகிறார். வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று ரிஷப ராசிக்கு இடம் மாறி இது சுக்கிர பகவானின் ராசியாகும். அதற்கு பிறகு குரு பகவான் மே மூன்றாம் தேதி அன்று இரவு நேரத்திலே ரிஷப ராசியிலே அஸ்தமனம் ஆக உள்ளார். அவருடைய இடப்பெயர்ச்சி நடந்து முடிந்த அடுத்த ரெண்டு நாட்களில் அஸ்தமன நிகழ்வு நடக்கிறது. இது மிகவும் முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. குரு பகவானின் அஸ்தமனம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இருப்பினும் ஒரு சில ராசிகள் அதிகப்படியான நன்மைகளை பெறப் போகின்றனர். அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே மேஷராசி. குரு பகவானின் அஸ்தமனம் உங்களுக்கு சாதகமாய் அமைந்துள்ளது. பல்வேறு விதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். அடுத்தது கடகராசி. குரு பகவானின் அஸ்தமனம் உங்களுக்கு சாதகமாய் அமைந்துள்ளது. பல்வேறு விதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். அடுத்தது துலாம் ராசி. குரு பகவானின் அஸ்தமனம் உங்களுக்கு வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. வாழ்க்கையில் பல்வேறு விதமான மாற்றங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் லாபம் பெருகும். வேலை செய்யும் இடத்திலே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை உண்டாகும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். உயர் அலுவலர்களுடன் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் விலகும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற நீங்கள் அனைவருமே பாக்கியவான்கள், புண்ணியவான்கள் என்றால் மிகையாகாது. மேலும் அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையில் ஆறு மணி அளவிலும் இந்த மே மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக வெளியிடப்படுகிறது. அதை கேட்டு நீங்கள் நற்பலனை பெற வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு நீங்கள் நல்லது கெட்டது எது என்பதை, எப்பொழுது எதை செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்து புரிந்து தெரிந்து உங்கள் வாழ்க்கையில் நடந்து கொள்ளலாம். கடைசி பகுதியாக இருக்கின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. இன்றைய தினம் உத்தியோகத்தில் பணி சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் பண வரவு இருக்கும். பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவுவர். சில நேரங்களில் முயற்சிகளில் தடைகள் வரலாம். ஓரளவுக்கு தேவையான அளவுக்கு பணம் இருப்பதால் குடும்பத்தை நிர்வாகம் செய்வதில் சிரமம் எதுவும் இருக்காது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். சிலருக்கு சகோதரருடைய காரியங்களிலே அனுகூலம் உண்டாகும். தாய் வழி உறவினர்களால் சில அனுகூல பலன்கள் ஏற்படும். தாய் மாமன் வழியிலே சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்தில் பணி சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் பணவரவு இருக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவுவர். சில நேரங்களில் முயற்சிகளை தடை வரலாம். ஓரளவுக்கு தேவையான அளவு பணம் இருப்பதால் குடும்பத்தை நிர்வகிப்பதில் சிரமம் எதுவும் இருக்காது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே மதிப்பு அதிகரிக்கும். சிலருக்கு சகோதரர்களால் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். தாய் வழி உறவினர்களால் சிலருக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் மாமன் வழியிலே சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு சந்திராஷ்ட தினமாக இன்று காலை பத்து முப்பது மணி அளவிற்கு இந்த சந்திராஷ்ட தினம் இருப்பதால் சற்று எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். எதிலும் கவனத்தை குவித்து வேலை செய்ய வேண்டும். வாகனங்களை இயக்கும் பொழுது மிக மிக ஜாக்கிரதையாக இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர் நிலை வழிபாடு உங்களுக்கு உதவி செய்யும். மிதுன ராசிக்காரர்களுக்கு காலை பத்து முப்பது மணிக்கு மேல் இந்த சந்திராஷ்ட தினம் வருவதால் மௌனியாக இருக்க வேண்டும். யார் விஷயங்களிலும் மூக்கை நுழைக்க கூடாது. மேலும் வாகனங்களை இயக்கும் பொழுது மிக மிக கவனத்தோடு இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. மேலும் சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு திருப்பதி வேங்கடநாதனை நீங்கள் வணங்க வேண்டும் அல்லது பெருமாளை வணங்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது சந்திராஷ்ட தின தீட்சிணை உங்களை தாக்காது. மனம் அமைதியான நிலையிலே இருக்கும். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிரியமானவர்களின் சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவினருடன் இருந்து கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவர்களின் சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவினரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இனம் தெரியாத சின்ன சின்ன கவலைகள் வந்து போகும். நண்பரிடம் உறவினரிடம் உங்கள் உங்களிடம் அதிக உரிமையை எடுத்துக் கொள்வார். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இனந்தெரியாத சின்ன சின்ன கவலைகள் வந்து போகும். நண்பர்கள் உறவினிடம் உங்களுடைய அதிக உரிமையை எடுத்துக் கொள்வார். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய முக்கியமான நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். அரசால் ஆதாயம் உண்டு. மற்றவர்களால் பயனடைவீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தைரியம் கூடும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவால்கள் விவாதங்கள் வெற்றி பெறுவீர்கள். பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். அரசால் ஆதாயம் உண்டு. மற்றவர்களால் பயனடைவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில மாற்றங்கள் செய்வீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தைரியம் கூடும் நாள். துலாம் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழியிலே தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கும். உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். வியாபாரத்தில் பகலுக்கு மேல் பணியாளருடைய பிரச்சனை ஏற்படக்கூடும். முருக பெருமானை வழிபட மகிழ்ச்சி கூடுதலா. நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியிலே தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பிற்பகலுக்கு மேல் பணியாளர்களால் பிரச்சனை ஏற்படக்கூடும். முருக பெருமானை வழிபட மகிழ்ச்சி கூடுதலாக. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்க நல்ல முதலீட்டை மேற்கொண்டு நன்மை கூட அடைவீர்கள். ஒரு உயர்வான நிலை இந்த காலகட்டத்திலே பெறுவீர்கள். குடும்பத்தில் மட்டும் சிற்சில வாக்குவாதங்கள் வந்து போகலாம். எனினும் பெரிய பாதிப்புகளுக்கு இடம் இல்லை. பிற்பகலுக்கு மேல் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வாய்ப்புகள் உங்களை தேடி நாடி ஓடி வரும். பண வரவு சிறப்பாக இருக்கும். நவீன பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாம் நல்லபடியாக கைகூடி நன்மை தரும். வீண் மருத்துவ செலவுகள் குறையும். மொத்தத்தில் இது ஒரு நல்ல நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். நல்ல முதலீட்டை மேற்கொண்டு நன்மையை கூட அடைவீர்கள். ஒரு உயர்வான நிலையை இந்த காலகட்டத்திலே பெறுவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மட்டும் சிற்சில வாக்குவாதங்கள் வந்து போகலாம். எனினும் பெரிய பாதிப்புகளுக்கு இடமில்லை. பிற்பகலுக்கு மேல் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை நாடி தேடி ஓடி. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பண வரவு சிறப்பாக இருக்கும். நவீன பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தடைப்பட்ட சுப காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக கைகூடி நன்மை தரும். வீண் மருத்துவ செலவுகள் குறையும். மொத்தத்தில் இது ஒரு நல்ல நாள். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று வெளி இடங்களில் சாப்பிடும் பொழுது கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். மருத்துவர் அறிவுரை இல்லாமல் நீங்களே மருந்தை எடுத்துக்கொள்வதை தவிர்க்கவும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சற்று தாமதமாகி இறுதியில் நல்லபடியாக நடந்தேறும். மாணவர்கள் கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். மற்றபடி செலவுகள் அதிகரித்து காணப்படலாம். அதே சமயத்தில் எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கூட உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதனால் எதையும் சமாளிக்கும் தைரியம், தன்னம்பிக்கை. நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று வெளி இடங்களில் சாப்பிடும் போது கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். மருத்துவர் அறிவுரை இல்லாமல் நீங்களே மருந்தை எடுத்துக்கொள்வதை தவிர்க்க. பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சற்று தாமதமாகி இறுதியிலே நல்லபடியாக நடந்து மாணவர்கள் கல்வியிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதிருக்கும். மற்றபடி செலவுகள் அதிகரித்து காணப்படலாம். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கூட உங்களுக்கு கிடைக்க பெறும். அதனால் எதையும் சமாளிக்கும் தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் நெருங்கியவர்களை அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். செலவுகள் அதிகரித்து காணப்படும். முடிந்த வரையில் எதிலும் நீங்கள் சிக்கனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களை அதிகமாக சிந்தித்து செயல்படுங்கள். கொடுத்த கடன் திரும்பி வர இறைவனை அதிகமாக வேண்டிக் கொள்ளுங்கள். பண விஷயமாக சிலருடன் வீண் மனஸ்தாபங்கள் வந்து போக இடம் உண்டு. முடிந்த வரையில் பணம் சம்பந்தப்பட்ட பிறருக்கு வாக்குறுதி தர வேண்டாம். அதிக தொகையை கையாளும் சமயத்தில் நீங்கள் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி தொழில் அல்லது வியாபாரத்தில் அதிக எதிர்நீச்சல் போட வேண்டியது இருக்கும். அப்பொழுது தான் அடைய வேண்டிய இலக்கை ஓரளவு உங்களால் அடைய முடியும். உத்தியோகத்தில் வேலை பளு, அலைச்சல், டென்ஷன் தவிர்க்க முடியாது. நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் நெருங்கியவர்களை அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். செலவுகள் அதிகரித்து காணும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் நீங்கள் சிக்கனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் அதிகம் சிந்தித்து செயல்படுங்கள். கொடுத்த கடன் திரும்பி வர இறைவனை அதிகம் வேண்டிக் கொள்ளுங்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பண விஷயமாக சிலருடன் வீண் மனஸ்தாபங்கள் வந்து போக இடம் உண்டு. முடிந்த வரையில் பணம் சம்பந்தப்பட்ட பிறருக்கு வாக்குறுதி தர வேண்டாம். அதிக தொகையை கையாளும் சமயத்தில் நீங்கள் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி தொழில் அல்லது வியாபாரத்தில் அதிக எதிர்நீச்சல் போட வேண்டியது இருக்கும். அப்பொழுதுதான் அடைய வேண்டிய இலக்கை ஓரளவு உங்களால் அடைய முடியும். உத்தியோகத்தில் வேலை பளு, அலைச்சல், டென்ஷன் தவிர்க்க முடியாது. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். உங்களை நம்பி சிலர் முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாக முடிப்பீர்கள். சிந்தனை திறன் பெருகும்.
நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். உங்களை நம்பி சிலர் முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். சிந்தனை திறன் பெருகும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை உறை. உறவினர்கள், நண்பர்கள் செலவினங்கள் அதிகரிக்கும். சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார். பொறுமை தேவைப்படும். நட்சத்திர பலன். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள், நண்பர்கள் செலவினங்கள் அதிகரிக்கும். சிலரின் தவறான செயல்கள் எண்ணி வருந்துவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார். பொறுமை தேவைப்படுகின்றன. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.